புலவர் ரம்படா.
ரம்பை
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா,
லலலா
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, லலலா அலை போலவே விளையாடுமே, சுகம் நூறாகுமே, மண்மேலே துள்ளுமான் போலே.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா,
லலலா பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா. என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம், தோளோடு ரோஜா ரெண்டு உறங்கும், அல்லாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும், ஏதேதோ ஏழை மனம் நினைக்கும். தென்னையில சோலை,
படைவிடும் வேலை,
தென்னையில சோலை,
படைவிடும் வேலை,
கைகளிலே முத்துச்சரம் காப்பாற்றி கட்டி வைக்கும் தானே, வாசம் தானே.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா,
லலலா பிள்ளை நிலா இரண்டும்
வெள்ளை நிலா
மலமேலே மழையடிக்க, மலமேலே மழையடிக்க, ராசாத்தி கொடை பிடிக்க, மாந்தோப்பில் கொடை பிடிக்க, ஆவாரம் காட்டுக்குள்ள ஆயிரம் பூத்திருக்கு, மங்காத்த காத்திருந்தா.
மாமனோரு பூ பறிக்க தான தந்தன தான தந்தன தான தந்தன தந்தன தந்தன.
தன்னாடு சிங்கம் ரெண்டும்
கை வீசி நடந்தா
காலடியில் பூமி எல்லாம் வணங்கும், சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் போல வளர்ந்தா, ஆகாயம் வந்து இங்கே வணங்கும், உங்களால் நானே,
உயிர் சுமந்தேனே,
உங்களால் நானே,
உயிர் சுமந்தேனே,
கைகளிலே முத்துச்சரம் காப்பாற்றி கட்டமைக்கும் நானே, வாசம் தானே.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா,
பிள்ளை நிலா
இரண்டும் வெள்ளை நிலா
அலை போலவே
விளையாடு.
சுகம் நூறாகுமே, சொல்லுமான் போலே லா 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 லா. அம்மாவுக்கு ஒரு பாட்டு பாடுவோமா?
தந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி நெஞ்சு புள்ளி நெஞ்சு புள்ளி நெஞ்சு புள்ளி
கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி நெஞ்சுக்குள்ளே
ஒரு மாட்டோட
அடியம்மா முத்து முத்தா
சுகம் கொஞ்சுது கொஞ்சுதம்மா.
சொந்தத்தில் தான் கும்மி கொட்டி கும்மி கொட்டி
யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே?
நெஞ்சுக்குள்ளே.
அதை நான் பார்த்து கண்ணில் சிக்கி அப்படி உண்டாச்சு. நீ திருநாத்த கிணறு கடல் உத்தமி உண்டாச்சு.
நான் வாழிடும்
உன் மூச்சிலே
நீ சேரவே
சூதாச்சுதே.
கூத்தாட
தினம் கூத்தாட ஒண்ணு வந்து
கண்ணுக்குள்ள உயிரோட ஒட்டுதையா. கும்மி கொட்டி கும்மி கொட்டி
அதையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே?
என் நெஞ்சு புள்ளி
ஆத்தாடி தஞ்சாவூர் செப்பிழந்த நாட்டம் அடிக்கூத்தாடும் வைகையாறு பாடுதே பாட்டம்.
தேரோடு தென்மதுர சந்ததி வந்தவரோ, அந்த ஊராண்ட உத்தமரி சந்ததி வந்தவரோ.
உனையாழ்வதே
எனக்கு பெரும் பாரம்மா,
ஊராழ்வதே
இது எனக்கேனம்மா.
நீயாட
நெஞ்சத்திலே நானாட ஆட்சிதனை
காதலனும் அவனும்
கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி.
நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே பூங்கோளம்
ஒரு மான் போல
மாங்கோளம்
விழிநீர் போல
அம்மா முத்து முத்தா
சுகம் கொஞ்சுது கொஞ்சுதம்மா.
கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி
யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே?
அண்ணா, உங்களுக்கு முதல் வணக்கம்.
தங்கையே, மங்களமாக நீ வாழ வேண்டும்.
உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் எங்களுக்கு எப்பொழுதும் வேண்டும் அண்ணா.
என் அன்பு பாசமிகு தங்கையே, 16 செல்வங்கள் பெற்று இந்த பூ உலகில் நீ நோய் நொடி இல்லாமல் செல்வாக்காக வாழ வேண்டும்.
அதுவே மிகப்பெரிய சொத்து தான் அண்ணா.
அன்பு தங்கையே, நம்ம இடத்திற்கு தேவலோகவாசி நாரத மகர்ஷி பிரம்மச்சாரி வருகை தந்திருக்கின்றார்.
சரி,
ஆமா,
நம்மிடத்தை நாடி வந்தாங்களா? வந்தவங்க தந்தார் உபசரிப்பு கொடுத்தீங்களா?
நமது குலப்பண்பு குன்றாமல் ஆடி பாடி அவருக்கு வரவேற்பு கொடுத்தோம் தங்கையே.
நீங்க எப்படி கொடுத்தீங்க?
நான் ஆடி கொடுத்தேன், இவள் பக்திமயமாக பாட்டு பாடி கொடுத்தார்.
அவள் அடடா, எப்பேற்பட்ட வரவேற்பு! அழைத்து வாருங்கள் சுவாமிக்கு தகுந்தவாறு நானும்
வாருங்கள் முசுவாமி.
ஐயா
வா.
வாருங்கள் சுவாமி. தங்களது வருகை என்றுமே நல்வரவாக அமைக்கும். வாருங்கள் வாருங்கள். ஏழிசை கானம் இசைப்பவரே,
ஏழிசை காணும் இசைப்பவரே,
ஈரேழு உலகமும் புகழ்பவரே, ஏழிசை கானம் யாழிசை காணி முதல்வரே, யாழிசை காணி
புதல்வரே,
ஆனலோகத்தின்
தலைவரே,
ஏழிசை கானம் இசைப்பவரே, சப்த சுரம் ஞான விற்பன்னரே,
இசைப்பவரே,
சப்தசுரம் ஞான வித்தகரே.
சப்த சுரம் ஞான விற்பன்னரே, சாகித்ய லயம் காணா அற்புதரே, கற்பனை கெட்டாத கலைமா, கற்பனை கெட்டாத கலைமா மன்னரே, காண பிரியரே,
பிரியரே.
காணும் நாரதரே, ஏழிசை கானம் இசைப்பவரே, வைப்பவரே, உமைப்பவரே.
ஏய், என்ன சட்டையா பிடிக்கிறியா? ஏய், அந்த பிள்ளைய பிடிங்கப்பா. சாமி எதையுமே பார்த்து பயந்துருக்கு பிள்ளை.
நல்லா தான் இருந்தா எப்படா லூஸ் ஆகுனான்னு தெரியல.
சாமி பயப்படாதீங்க, கண்டுக்குட்டி பாலுக்கு வருது.
சரி, அதான்டா காமிங்க, போயிட்டு போற.
என்னடி வந்த?
மாமா, புழு புழு மண் புழு
அது மண்புழு இல்ல, மண்ணுளி பாம்பு.
அது மண்டை புழுடி.
நல்ல
பூளை பூச்சி புள்ள பிடிச்ச போதும். பழக்க வழக்கமே சரியில்லையே. சிச்சி.
ஏன் சாமி அந்த பிள்ளை ஏதோ மண்புழு இருந்துச்சு, என்ன மண்புழுனா?
சுவாமி.
தேரை இழுத்து கொண்டு தெருவில் விட்டு போயிடுவாடா அவ. எதை பிடிக்க எங்க வரா பாத்தியா?
சுவாமி. தப்பா நினைச்சுக்கிறாய் சாமி, அது அரியா குழந்தை விளையாட்டுத்தனமா பண்றுச்சு.
சரி.
ஒரே ஒரு வாரம் அந்த புழுவத்தை காட்டையில புடிச்சிட்டு போட்டேன்.
வரிசையா இருக்காங்க, ஒன்னொன்னா திருட்டு வா போய்.
எங்க ரெண்டு பேரும் புடிச்சு புடிச்சு விளையாடுவோமா?
சாமி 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 சாமி,
பிடிக்கிறதுக்கு வந்திருக்கேன். ஓ, நீ பிடிக்கிறதுக்கு வந்திருக்கா?
அந்த ஒரு தலை பாம்பை தான் காட்ட முடியாது.
எத்த தண்டி வார்த்தை சொல்றா வரா.
கோபத்துல சபிச்சிடாதீங்க சாமி.
கொண்டு வாடா, அவ இங்க கொண்டாந்து நீ உடச்சு விட்றாடா.
நீங்க ஒரு வரம் கொடுங்க சாமி.
அடிச்சுன்னு வச்சுக்க அப்புறம் ஆமை தெரிச்சு போது போது மரியாதையா.
ஆமா தெரிச்சா சாமி கிடக்கு சாமி. ஒரே ஒரு வரம் மட்டும் கொடுங்க சாமி.
சரி சாமி, ஏதோ வரேன் கொடுங்க சாமி.
என்னதான்டா அது? இது கிரிக்கெட்
கல்யாணம் முடிச்சு 2 வருஷம் ஆச்சு சாமி. சேனை நிக்க மாட்டேங்குது சாமி.
ஐயா, பிடிச்சிட்டேன்.
ஒரு புல்லாங்குழல் வாங்கி கொடுங்க, ஊதிக்கிட்டே இருக்கு.